எந்த கட்சிக்கும் ஒரு நிறுவனர் இருப்பார். அந்த நிறுவனர் அந்த கட்சியை ஸ்தாபித்தவராக இருப்பார். அவர் வழிகாட்டுவார். அவரிடம் ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம், அவரிடம் அறிவுரை பெற்றுக்கொள்ளலாமே தவிர அவர் சேர்த்துவதற்கோ நீக்குவதற்கோ அவருக்கு அதிகாரம் இல்லை. ராமதாஸ் தான் இன்னைக்கு தனி கட்சி ஆரம்பிக்கணும்.
ம்.
கட்சி பூரா யார்கிட்ட போயிடுச்சு?
அன்புமணி கிட்ட.
அன்புமணிட்ட. ஏன் இன்சியலை மட்டும் பயன்படுத்திக்க, வேறு எதையும் பயன்படுத்தாதீங்கன்னா இன்சியல் ஒன்று இருந்தாலே போதுமே, அதுதானே முக்கியம். ராமதாஸ் அன்புமணியும் இயக்குகிறார், சின்னம்மா சுசீலாவும் இயக்குகிறார். அதுதான் சண்டையே. சுசீலா அம்மா ரோலுக்கு வரலைன்னா அதிகாரம் அப்பா மகன்தான். இப்போ அதிகாரத்தில் மூணாவது ஒரு சக்தி வந்த பிறகுதான் இந்த இவ்வளவு சண்டையே.
ம்.
இப்போ நாலாவது சக்தி அறந்தாங்கியில் இருக்குன்னு வேற சொல்கிறாங்க.
இப்போ சமீபத்தில் வந்த ஒரு ஃபோட்டோ கூட இவங்க தான் லீக் பண்ணதா சொல்கிறாங்க.
யாரு?
அன்புமணி டீம் தான் லீக் பண்ணுச்சு.
இல்லை, தவறு தவறு.
ஆ.
நீங்கள் எல்லா பத்திரிகைகளும் அந்த மாதிரி தான் அனுப்புது.
அவங்க தான், அவங்களே அனுப்பிடுறாங்க
அவங்க தான் அவங்க. ஏன்னா நானும் ஒரு அதிகார மையம் இருக்கேன்.
காட்டுறதுக்கு.
ஆ நான் ஒன்றும் இப்போ பிஹைண்ட் உட்டெல்லாம் இல்லை, ஃப்ரண்ட் விட்டு ஆ மரத்துக்கு பின்னாடியெல்லாம் ஒளிஞ்சிக்கல, நான் பகிரங்கமாக இருக்கேன்னு அன்புமணி நினச்சா பத்து வருஷத்துக்கு முந்தைய அதை அதை வெளியிட்டு இருக்கலாமே.
ம். ஆ. ஆ.
அன்புமணிக்கே எப்போ தெரியும்? ஐம்பது வருஷத்துக்கு முந்தையே தெரியும். சரஸ்வதி அம்மா கட்டுப்பாட்டில் ராமதாஸ் இருக்கார், அன்புமணி இருக்காருன்னு நிலைமை இருந்தால் சௌமியா தண்ணி பாட்டில் தூக்கி எங்கள் எங்கள் அம்மா மேலே வீச்சு, மனைவி மேலே வீச்சுன்னு ராமதாஸே சொல்கிறாரு. தேர்தல் வருகிற போது குடும்பமே உட்கார்ந்து ஒரு சமரசம் பேசி நீங்கள் ஓய்வெடுங்க, எண்பத்தி ஏழு வயசாச்சு, அன்புமணி அரசியலை பார்த்துக்குவார், உங்களோட ஆலோசனை கேட்பார், அதனால் நீங்கள் ஓய்வு ஓய்வுக்கு போங்க, குடும்பமே கூடி முடிவு பண்ணுங்கிற பொழுது அன்பு கயிற்றால் ராமதாஸை கட்டி போட்டு விடுவார்கள் குடும்பம்.
ம். ம். ம்.
அது அதோட ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு தொக்குனா நீங்கள் பாமக வாக்கு ரெண்டு பக்கம் பிரிஞ்சு போச்சுன்னா ரெண்டு பேருக்குமே இழப்பு.
ம். retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், கடந்த சில மாதங்களாகவே, கடந்த ஆண்டிலிருந்தே நடைபெற்றிருக்கின்ற ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தா பாமகவில் இருந்த அந்த பிளவு தான். அப்பா மகனுக்கிடையே நடக்கக்கூடிய அந்த சண்டை அப்படின்றது இன்று பெரிய பூதாகரமாக மாறி பாமகவிலிருந்து அன்புமணியை நீக்குகிறேன் அப்படின்னு சொல்லி ஐயா வந்து சொல்லிட்டார். ஏற்கனவே பொதுக்குழு அவர் தான் கூ கூட்டி இது பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு போட்டி பொதுக்குழு இவர் ஒன்று நடத்தினாரு, மகளிர் மாநாடெல்லாம் நடத்தினார். இப்போ அன்புமணியை நீக்குகிறேன் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு அன்புமணி தரப்பு வந்து அதெல்லாம் அவர் நீக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. என்ன நடக்குது? உச்சக்கட்ட மோதல்ல பாமகவினுடைய மோதல் இருக்கு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் தேர்தலும் நெருங்கிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஏழு மாத காலம்தான் தேர்தலுக்கு இருக்கு அப்படின்ற நிலையில பாமகவுடைய இந்த நிலை யாருக்கு பாதிப்பை ஏற்படுத்துன்ற ஒரு கேள்வி இருக்கு. எப்படி பாக்குறீங்க இந்த மோதல், இந்த நீக்கம் எப்படி பாக்குறீங்க முதல்ல?
இல்லை, இப்போ பாமகவிலிருந்து அன்புமணியை நீக்குவதற்கு ராமதாஸுக்கு அதிகாரம் கிடையாது.
இல்லை.
இல்லை, எப்படி கிடையாதுன்னா, நிறுவனருக்கு ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு பொதுக்குழு உறுப்பினரை நீக்குவதற்கு கூட அதிகாரம் கிடையாது. நீங்கள் நிறுவனர் என்பவர் அந்த கட்சியினுடைய முதல் தலைவர். அவர் பொதுக்குழு, செயற்குழு, நிர்வாக குழுவால் வருடா வருடம் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய நபர் அல்ல. பாமகவினுடைய சட்ட விதிகளின்படி, எந்த கட்சியினுடைய சட்ட விதிகளின்படியும் நீங்கள் ஒரு இந்திய அரசியலமைப்பு சட்டம், தேர்தல் ஆணையத்தினுடைய விதிப்படி ஒரு பதவிக்கு வருகிற ஒருவர் ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். எந்த கட்சிக்கும் ஒரு நிறுவனர் இருப்பார். அந்த நிறுவனர் அந்த கட்சியை ஸ்தாபித்தவராக இருப்பார். அவர் வழிகாட்டுவார், அவரிடம் ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம், அவரிடம் அறிவுரை பெற்றுக்கொள்ளலாமே தவிர அவர் சேர்த்துவதற்கோ நீக்குவதற்கோ அவருக்கு அதிகாரம் இல்லை.
ம்
இந்த அதிகாரமெல்லாம் ஜனநாயகம் யாருக்கு கொடுத்துருக்குன்னா பொதுக்குழுக்கு கொடுத்துருக்கு. பொதுக்குழு, நிர்வாகக்குழு, செயற்குழு, இந்த குழுவால் ராமதாசனுடைய அறிவுரைப்படி, ஆலோசனைப்படி, அவருடைய ஒப்புதலோடு தான் இன்று இருக்கக்கூடிய அன்புமணி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ம்
அதே போல பொதுச் செயலாளராக வடிவேல் ராவணன் தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
ஆமாம்.
பொருளாளராக திலகபாமா தேர்ந்தெடுக்கப்பட்டார். துணை பொதுச் செயலாளர், துணைத் தலைவர், இப்படி எல்லா ஜனநாயக அமைப்புகள், பொதுக்குழு உறுப்பினர்கள் அத்தனை பேரும் ராமதாஸ் முன்னிலையில் ராமதாசின் ஒப்புதலோடு தான் அத்தனை பேரும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்.
ம்
தேர்ந்தெடுக்கப்படாமலே ராமதாஸ் அதிகாரம் கொடுத்தவர் தான் ஜி கே மணி செயல் தலைவர். செயல் தலைவருக்கு பொதுக்குழுவோ நிர்வாக குழுவோ தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியமோ சட்டமோ இல்லை.
தேவையில்லை.
இது ராமதாஸால் நியமிக்கப்படலாம், அவர்களுக்கு எந்த அதிகாரம் இல்லை. செயல் தலைவருக்கு பொதுக்குழுவை கூட்டக்கூடிய அதிகாரம் வழங்கப்படவில்லை, நிறுவனருக்கும் வழங்கப்படவில்லை. இப்போ நம்ம நாட்டில் ஜனாதிபதி அவர் தான் முதல் குடிமகன், அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை.
ஆமாம்.
எல்லா அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா நாடாளுமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமருக்கு இருக்கு. இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க? மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. ஆனால் ஜனாதிபதியும் நாடாளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் தேர்ந்தெடுக்கப்படுகிறாங்க. ஆனால் இந்திய அரசியல் சாசன சட்டப்படி அவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. நாடாளுமன்றம் சட்டமன்றமும் அவருக்கு கோப்புகளை அனுப்புவாங்க, அவர் அதை ஆதரித்து கை கையெழுத்திடுவார். இப்படி கையெழுத்து இட இடலைனா கூட நாடாளுமன்ற மேலவை கீழவை இரண்டு அவைகளும் கூடி அதை நிறைவேற்றிக் கொள்ளலாம். குடியரசுத் தலைவரும் சரி, குடியரசு துணைத் தலைவரும் சரி, இரண்டுமே ஒரு அலங்கார பதவி தான். அதே போல தான் நிறுவனர். நீங்கள் ராமதாஸ் அவர்கள் இப்பொழுது நீக்கி இருக்கிறார்னு சொன்னால் பொதுக்குழு பாமகவில் அங்கீகரிக்கப்பட்ட பொதுக்குழு அத்தனையும் கூட்டி அவர்களால் தேர்ந்த நீக்கப்பட்டிருக்க வேண்டும் அன்புமணியை.
ம்.
அப்படி நீக்க நீக்கப்படவே இல்லை. அன்புமணியை தேர்ந்தெடுக்கிற பொழுது ராமதாஸை தேர்ந்தெடுத்தாருன்னா இல்லை. பொதுக்குழு கூட்டி பொதுக்குழுவில் எந்த சச்சரையும் எதிர்ப்பும் வேறு வே வேட்பாளர்கள் மா மாநில தலைவருக்கு போட்டியே இல்லாமல் அன்புமணி தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதே போல் பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அந்த நிர்வாகி பூராமே தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அடுத்த முறை வருகிற பொழுது அதே பொதுக்குழு அதே நிர்வாகிகளை அப்படியே தேர்ந்தெடுத்துருச்சு. சரி, இப்போ ராமதாஸ் என்ன பண்ணியிருக்கணும்னா டெல்லிக்கு தேர்தல் ஆணையத்துக்கு இந்த பொதுக்குழு தேர்ந்தெடுக்கப்பட்ட புது நிர்வாகிகளை கொண்டு எங்கே கொடுத்துருக்கணும்? தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துருக்கணும். அப்படி தேர்தல் ஆணையத்துக்கு இவர் போகவே இல்லை. கட்சி அலுவலகம் இருந்த நாட்டுமுத்த நாயக்கன் தெருவிலிருந்து இப்போ திலக்கு ஸ்ட்ரீட்டுக்கு மாறிடுச்சு. அன்புமணி தான் தேர்தல் ஆணையத்தில் சொல்லி மாற்றிட்டாரு. இதுக்கு டாக்டர் ராமதாஸ் டெல்லியில் போய் எந்த மூத்த வழக்கறிஞரை வைத்து இது செல்லாதுன்னு சொல்லவும் இல்லை எங்கள் தேர்தல் ஆணையத்தில். இப்போ edappadi தரப்ப என்ன சொல்லுதுன்னா, உங்கள் அப்பா வரலைன்னா பரவாயில்ல, நீங்களே கூட்டணியை முடிவு செய்து கொள்ளுங்கன்னு நிலைமைக்கு இப்போ edappadi யே வந்துட்டார்.
நீங்க சேரலனாலும் பரவாயில்ல, நீங்க வந்துருங்க.
உங்கள் அப்பா வரலைன்னா பரவாயில்ல, நீங்கள் வந்து சேர்ந்துங்க.
ஆ. அது ஒரு பலம் இல்லாத ஒரு அணியா பார்க்கப்படாதா? ராமதாஸ் இல்லாத ஒரு பாமகன்றது ஒரு பலம் இல்லாத அணி இல்லையா?
இல்லை, ராமதாஸ் தான் உண்மையாகவே பலம் இல்லையே.
ம்.
எப்படி பலம் இல்லைன்னு தெரியுதுன்னா, நீங்கள் அதை வன்னிய பெருவிழா முடிந்து அடுத்த வாரம் கட்சி பூரா மகங்கிட்ட போயிடுச்சு. உடனடியாக மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டினார். எட்டு பேர் தான் போனாங்க, எண்பது பேருக்கு. இப்போ பலம் இருந்தால் எண்பது பேர் போயிருக்கணுமா இல்லையா? எழுபத்தி ரெண்டு பேர் யாரை தலைவராக ஏற்றுக்கொண்டார்கள்?
அன்புமணி.
அன்புமணி. அப்போ பலம் இல்லை.
ஆனா வன்னியர் சங்கம் அவர் பின்னாடி நிக்குது இல்லையா?
இல்லை, வன்னியர் சங்கையா அன்புமணி பின்னாடி இல்லையா?
ம்.
வன்னியர் சங்கத்தில் பூத்த அருள்மொழி இருக்கிறாரு. வன்னியர் சங்கம் பாமக ரெண்டும் ஒன்று தான், பெருசு பெருசாக ஒரு மாற்றம்லாம் இல்லை. அப்போ அதே போல் ராமதாஸ் பின்னாடி ஐந்து எம்எல்ஏக்களை ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறார். சேலம் அருள் மட்டும்தான் இருக்கார். நாலு எம்எல்ஏ எங்கே போகலை?
ராமதாஸ்.
ராமதாஸ்கிட்ட போகலை. அப்போது இதையெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது வலுவாக இருக்கிறவர் அன்புமணி தான். மாவட்ட செயலாளர் எழுபத்தி எண்பது பேரில் எழுபத்தி ரெண்டு பேர் அவர் பின்னாடி இருக்கிறாங்க.
ம்.
அஞ்சு எம்எல்ஏல நாலு எம்எல்ஏ அன்புமணி பக்கம் இருக்கிறாங்க.
நாலு
அப்போ யார் வலுவாக இருக்காங்க?
அன்புமணி தான்.
ஆ தேர்தல் ஆணையத்தில் போய் இவர் டெல்லியில் ஒன்றும் மறுப்பே எதையும் பதிவு செய்ய ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே எங்கே போயிடுச்சு? திலக்கு ஸ்ட்ரீட்டு, டி நகர் திலக்கு அவருடைய வீடு அதுதான், அன்புமணி வீடு அங்கே அங்கே போயிடுச்சு. அப்போ இதுதான் நிலைமை. அப்போ யார் வலுவாக இருக்கா? ஆ தேர்தல் ஆணை ஆணையம் அன்புமணியை தலைவராக ஏற்றுக்கொண்டது.
அன்புமணி தான். ஆனா அவரை ஏத்துக்கிட்டாலும் இவர் அவரை நீக்கிறார் இல்லையா? இதை எப்படி பார்ப்பாங்க, இதை எப்படி புரிஞ்சுப்பாங்க? இவரை நீக்கிறாங்க அப்படின்னா அப்ப எது பாமகன்ற ஒரு கேள்வி வருது இல்லையா?
இல்லைங்க, சட்டப்படி இவர் நீக்க நீக்கல, சட்டப்படி டெல்லிக்கே போலியே,
நீக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு இது கொடுக்குறாரு.
அவ்வளோதான்.
ஆ சரி, நீக்கிறது கூட ஓகே, நீங்க ஒரு கனி தனி கட்சி வேணா ஆரம்பிச்சுக்குங்க, அன்புமணியை வந்து தனி கட்சி ஆரம்பிச்சுக்குங்க அப்படின்றாரு.
இது ஆ
அப்ப அதுவும் வளராதுன்னு சாபமும் கொடுக்குறாரு
இல்லை, இப்போ இந்த கட்சியே இவர்கிட்ட இல்லையே, யார்கிட்ட?
ராமதாஸ்ட.
ராமதாஸ்கிட்ட இல்லையே. ராமதாஸை ராமதாஸ் தான் இன்னைக்கு தனி கட்சி ஆரம்பிக்கணும்.
ம் அன்புமணி கிட்ட.
கட்சி பூரா யார்கிட்ட போயிடுச்சு? அன்புமணிகிட்ட. ஏன் இன்சியலை மட்டும் பயன்படுத்திக்க, வேறு எதையும் பயன்படுத்தாதீங்கன்னா இன்சியல் ஒன்று இருந்தாலே போதுமே, அதுதானே முக்கியம். ஆ என்னுடைய இன்சியலை மட்டும் பயன்படுத்திக்க அப்படின்னா இன்சியல் anbumani ramadoss, ramadoss anbumani, அவ்வளோதானே. அப்போது முழுக்க முழுக்க கட்சி யார்கிட்ட போயிடுச்சுன்னா அன்புமணிகிட்ட போயிடுச்சு. அதை பொறுத்து கொள்ள முடியாத ராமதாஸ் தான், ராமதாஸுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஜி கே மணி, சுசீலா அம்மையார் போன்றவர்கள் கொடுக்குற அழுத்தத்தில் தான் ராமதாஸே அரசியல் பண்ணுறார். சேலம் அருள் போன்றவர்கள் கொடுக்குற அழுத்தத்தில் தான் ராமதாஸே அரசியல் பண்ணுறார்.
அவரு மகன் மேல ரொம்ப வெறியில இருக்காரு இல்லையா?
இல்லை, இருக்கத்தானே செய்வார்.
அவர் வந்து இந்த இதை வச்சுட்டாரு, ஒட்டு கேட்கும் கருவி வச்சுட்டாரு அப்படின்னு நிறைய கோவத்துல இருக்காரு.
கருவி வச்சுட்டாரு.
என்னைய வந்து தேவையில்லாம அதி இது அதிமுகவுக்கு போக வேண்டிய கூட்டணியை வந்து பாஜகவோட இழுத்து விட்டேன்னு சொன்னது, அப்படி இல்லைன்னா நான் செத்துருவேன், எனக்கு நீங்க கொல்லி வைக்கணும்னு சொன்னது, அவர் மேல தீராத கோவத்துல இருக்காரு.
இல்லை, இந்த கோபத்துக்கு காரணமே அவர் தான். முப்பத்தி நாலு வயசில்
எம்பி ஆக்குனது, எம்பி ஆக்கி விட்டது, மந்திரி ஆக்குனது.
மந்திரி ஆக்குனார். இவ்வளவு கோடிகளையும் இவ்வளவு சொத்துக்களையும் ராமதாஸ் அனுமதி இல்லாமல் எப்படி அன்புமணி கிடைச்சிருக்கும்? எல்லா விதைத்ததே ராமதாஸ் தான்.
ம்
இப்போ அது எங்கேயோ மகன் அறுவடை செய்து கொண்டிருக்கிறார்.
இல்லை, இன்னமும் அது வந்து ஒரு குடும்ப பிரச்சனையா தான் இருக்கா?
வேற ஒண்ணுமே இல்லை.
ம்
அதிகாரத்தை யார் பயன்படுத்துவது, இந்த சண்டையை, வேற ஒன்றும் இல்லை. நிலங்களாம் சொத்து கித்து எஸ்டேட்டு எல்லாம் அன்புமணி கட்டுப்பாட்டுக்கு போயிடுச்சு. எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டான், எல்லாம் வலிச்சுட்டு போயிட்டான், ஒன்றுமே இல்லை. நான் கட்சி நடத்துறதுக்கே கஷ்டப்படுறேங்கிறார்.
ம்
ஆ அப்போ அது அந்த அளவுக்கு நிலைமை போவதற்கு என்ன காரணம்னா அதிகார மையம் ரெண்டாக போகுது. ராமதாஸ் அன்புமணியும் இயக்குகிறார், சின்னம்மா சுசீலாவும் இயக்குகிறார். அதுதான் சண்டையை. சுசீலா அம்மா ரோலுக்கு வரலைன்னா அதிகாரம் அப்பா மகன்தான். இப்போ அதிகாரத்தில் மூணாவது ஒரு சக்தி வந்த பிறகுதான் இந்த இவ்வளவு சண்டையை.
ம்
இப்போ நாலாவது சக்தி அறந்தாங்கியில் இருக்குன்னு வேற சொல்கிறாங்க. ஆ சிஎன்ஆர் சொல்கிறார். ஆ நாலாவது சக்தி அறந்தாங்கியில் இருக்குங்கிறார்.
நாலாவது சக்தி இருக்கு.
இப்படி இப்போ இப்போ நிறைய வந்துட்டே இருக்கு. இதெல்லாம் வருகிற பொழுதுதான் அன்புமணி அதிகாரம் ஒரு ஒன்றாக இருந்த அதிகாரம் நான்காக பிரிந்து போகக்கூடாது என்பதற்காகத்தான் அப்பாட்டிருந்து அந்த அதிகாரத்தை மகன் எடுக்கிறார்.
ம்
இதுதான் சண்டை சச்சரவை. இந்த அதிகாரம் எப்போ மாறுதுன்னா நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் ராமதாஸ், சி வி சண்முகம், edappadi எல்லாமே அரசியலுக்கான கூட்டணிக்கான தொகையை எங்கே கொண்டு இறக்குறாங்கன்னா சின்னம்மா வீட்டில் இறக்குறாங்க. அங்கிருந்து தான் சண்டையை ஆரம்பிக்குது. அதுவரை ராமதாசனுடைய கட்டுப்பாட்டில் இருந்த கட்சி ஒரு பாதி எங்கே போயிடுது? சின்னம்மா சுசீலா வீட்டுக்கு போயிடுது. அதன் பிறகுதான் anbumani இந்த சச்சரவை ஆரம்பிக்கிறார்.
இப்போ சமீபத்தில் வந்த ஒரு ஃபோட்டோ கூட இவங்க தான் லீக் பண்ணதா சொல்கிறாங்க.
யாரு?
anbumani டீம் தான் லீக் பண்ணுச்சு.
இல்லை, தவறு தவறு.
ஆ,
நீங்கள் எல்லா பத்திரிகைகளும் அந்த மாதிரி தான் அனுப்புது.
அவங்க தான், அவங்களே அனுப்பிடுறாங்க
அவங்க தான் அவங்க. ஏன்னா நானும் ஒரு அதிகார மையம் இருக்கேன்.
காட்டுறதுக்கு.
ஆ நான் ஒன்றும் இப்போ பிஹைண்ட் உட்டெல்லாம் இல்லை, ஃப்ரண்ட் விட்டு ஆ மரத்துக்கு பின்னாடியெல்லாம் ஒளிஞ்சிக்கல, நான் பகிரங்கமாக இருக்கேன்னு anbumani நினச்சா பத்து வருஷத்துக்கு முந்தையே அதை அதை வெளியிட்டு இருக்கலாமே.
ம். ஆ.
அன்புமணிக்கு எப்போ தெரியும்? ஐம்பது வருஷத்துக்கு முந்தையே தெரியும். அன்புமணிக்கு அன்பு ஐம்பது ஐம்பது வருஷத்துக்கு முந்தையே தெரியும். அன்னைக்கெல்லாம் அன்புமணிக்கு வெளி வெளியிடலையே. anbumani என்றைக்குமே வெளியிடலை. வெளியிட்டது சின்னம்மா தரப்பு தான். நாங்களும் ஒரு அதிகார மையம் இருக்கோம், உலகம் பார்த்துக்குங்க, எங்களையெல்லாம் யாரும் ம ம மறந்துடாதீங்க, ம மறைச்சிடாதீங்க.
ம்.
வரலாறு அப்படித்தான். அதிகார சண்டை வருகிற பொழுது நீங்கள் வெளியே வருவது தான் அடுத்த கட்ட வீடு. அதில் அந்த அம்மா சுசீலா அம்மா நேரடியாக வந்து நானும் இருக்கேன் ஐயா ஒரு அதிகார மையம், இப்படி அந்த அம்மா தான் எல்லா தினமலர் பேப்பர் உட்பட எல்லாத்துக்கும் அனுப்புனது அந்த அம்மா தான்.
இதில் இப்போ தொண்டர்கள் தாண்டி குடும்பத்துடைய அந்த ஆதரவு யாருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு.
ம்
என்ன இருந்தாலும் சரஸ்வதி அம்மாள் வந்து அவ்வப்பொழுது வந்து அன்புமணியையும் மருமகளையும் வந்து பார்க்குறாங்க, அந்த வீட்டுக்கு வராங்க, அவங்களையும் உங்க வீட்டுக்கு வந்து பார்க்குறாங்க. ஆனாலும் இந்த சமாதானம்கான அந்த இதுவே வரலையே சார். அவங்க அம்மா பிள்ளையும் பார்த்துக்கிட்டாலுமே கூட சமாதானத்துக்கான வேலையே இல்லாமல் போயிடுச்சு.
இல்லை, சமாதானம் ராமதாஸ் தானே சமாதானம் ஆகணும்.
ம், அதான் அதுக்கான முயற்சி தானே.
இல்லை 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 இல்லை.
ஆ,
ஏன்னா சரஸ்வதி அம்மாவுடைய கட்டுப்பாட்டில் ராமதாஸ் இல்லை, anbumani இல்லை, ரெண்டு பேருமே.
ரெண்டு பேருமே இல்லை.
அப்படி சமாதானம் இருந்தால் சண்டையே வெளியே வந்திருக்காத. சரஸ்வதி அம்மா கட்டுப்பாட்டில் ராமதாஸ் இருக்கார், anbumani இருக்காருன்னு நிலைமை இருந்தால் சௌமியா தண்ணி பாட்டில் தூக்கி எங்கள் எங்கள் அம்மா மேலே வீச்சு, மனைவி மேலே வீச்சுன்னு ராமதாஸே சொல்கிறாரு. அன்புமணியுடைய மனைவி சௌமியா தண்ணி பாட்டில் எடுத்து என்னுடைய மனைவி சரஸ்வதி மேலே வீசிச்சுன்னு ராமதாஸே புகார் சொல்கிறாரு. ஆ அவர் ராட்சசி ஆ அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது சரஸ்வதி அம்மா கட்டுப்பாட்டில் இந்த குடும்பம் இல்லை, இந்த குடும்பம் சரஸ்வதி அம்மா கட்டுப்பாட்டை மீறி போயிடுச்சு. அதனால் அன்புமணியை அந்த அம்மா கட்டுப்பாடு இல்லை, ராமதாஸும் அந்த அம்மா கட்டுப்பாடு இல்லை.
ம்.
இதுதான் இந்த சண்டை மு முழுமை பெறாமல் போனதுக்கு காரணம்.
இல்லை, ஏற்கனவே இவர் வந்து anbumani அவர்களுக்கு இவ்வளோ வசதிகள், மந்திரி, எம்பி அப்படிலாம் வாங்கி கொடுத்தது தான் இவ்வளோ பிரச்சனை இருக்கு. போனால் உடனே மகளையும் மேடைக்கு கூட்டு வராரு, பொறுப்புகள் வழங்க போகிறாங்கன்ற இதெல்லாம் இருக்கு இல்லையா? அவங்க மகள் காந்தி அவங்களுக்கு ராமதாஸ்.
இல்லை, காந்திமதியை ஏன் கொண்டு வர்றாருன்னா காந்திமதி மகனை கொண்டு வர முடியல, முகுந்தனை.
ஆமாம்,
அப்போ தனக்கு பின்னால் இந்த கட்சி காந்திமதி வழி நடத்துவார், காந்திமதி மகன் முகுந்தன் வழி நடத்துவார், இதைத்தான் அறிவிக்கிறார்.
முகுந்தன்.
இது இது ஒரு சண்டை அன்புமணிகிட்ட.
ம்.
முகுந்தன் என முகுந்தன் எனக்கு பின்னாடி வரவே கூடாது, நான் என் முடிஞ்ச என்னுடைய மகள் பெண் வாரிசுகள் தான். இது இதுவும் ஒரு சண்டைக்கு காரணம்.
ம்.
இப்போ இந்த சண்டை முழுமையடையாததுக்கு மூந்தன பாமகவுடைய மேடையில் ஏற்றவே முடியல. ராமதாஸ் விரும்பியும் ஏற்ற முடியல. எங்கன்னா வன்னிய பெருவிழாவிலையும் மேடையில் ஏற்ற முடியல, மேடை பக்கத்திலே கொண்டு போக முடியல அவரால். இதெல்லாம் தான் நான் காந்திமதியை என்னுடைய வாரிசாக அறிவிக்கிறேன், காந்திமதியை தொண்டர்கள்ட்ட நான் அறிமுகப்படுத்துகிறேன்.
ம்
நான் இருக்கிற மேடையெல்லாம் காந்திமதி இருப்பார், காந்திமதி தான் அடுத்த என்னுடைய தலைவர், பொதுச் செயலாளர், இப்படி எல்லாமே காந்திமதி தான். அதனால தான் ராமதாஸை போ போகிற எல்லா மேடையிலையும் காந்திமதி முன் நிறுத்தப்படுகிறார் அன்புமணிக்கு எதிராக.
ம் ம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு கட்சியாக தான் பாமகவும் இருக்குது. ஏன்னா எந்த கூட்டணியில் அவங்க இடம் பெறுவாங்கன்ற ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்தது. அவங்க பெரும்பாலும் என்டி அலைன்ஸில் இருப்பாங்கன்னு பேசப்பட்டது. ஆனால் இப்போ இது இரண்டாக உடையும் போது இது என்ன மாதிரியான சூழலை உருவாக்கும்? இவங்க யார் எந்த பக்கம் போவாங்கன்னே தெரியலையே.
இல்லை இல்லை அதாவது இப்போ edappadi கூட சொல்லிட்டார், உங்கள் அப்பா வரலைன்னா பரவாயில்ல, நீங்கள் வந்துடுங்க, நம்ம கூட்டணி முடிவு பண்ணிக்குவோம். அப்போ அன்புமணிகிட்ட கட்சி இருக்குன்னு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. கூட்டம் சேருது, செலவு பண்ணுறாரு, கோடிகளை இறைக்கிறாரு.
ம்
ஆ
அப்போ பையன் அதிமுக போனால் அப்பா திமுகவுக்கு போயிடுவாரா?
திமுகவுக்கு போக மாட்டார். குடும்பம் கூடி ராமதாஸை அமைதிப்படுத்திடும்.
அமைதியாக்கிடுவாங்க.
அப்போ அப்போ தான் குடும்பத்தினுடைய தேவை வரும். கட்சி குழப்பம் வந்துடும், ரெண்டு பக்கம் போயிடும். திமுக அண்ணா திமுக ரெண்டும் போனால் நம்ம குடும்பத்தினுடைய செல்வாக்கு போயிடும்.
இப்போ இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது வீணாக போயிடுமே. அப்படி அப்போ இவ்வளோ நாள் அதிகாரம் வேணும், இதெல்லாம் வேணும், நான் தான் எல்லாமே, நான் தான் நிறுவன தலைவர்னு சொன்னதெல்லாமே வீணாக போயிடுமே.
இல்லை இல்லை அது அது வீணாக ஏன் போகுது?
ம்
அன்புமணிட்ட அதிகாரம் போகுது, அது எப்படி வீணாக போகும்?
ம்
அன்புமணிட்ட அன்புமணி யாரோ பையன் இல்லையே.
தோத்துடுவார்ல அப்படின்னா அப்படின்னா ஒரு அப்படின்னா அவர் தோத்துடுவார் இல்லையா?
ஆ இல்லை, அதாவது இதில் மகன் தானே.
கிட்டத்தட்ட தோத்த மாதிரி தானே. ஆ
நீங்கள் எதிரிட்ட தோ தோத்தா பரவாயில்ல, மகன், மகள், பேரன், பேத்தி, மனைவி இங்கே தானே.
குடும்பத்துக்குள்ளாரே தோத்துடலாம்,
ஆ அதுதான் வெளியில் போய் தோக்க வேண்டிய அவசியம் இல்லை.
வெளியே போய் தோக்கணும்னு அவசியம் இல்லை. ஆ
மகன்கிட்ட விட்டு கொடுத்துட்டு போயிடுவார், அவ்வளோதான்.
ம் ம்
தேர்தல் வருகிற போது குடும்பமே உட்கார்ந்து ஒரு சமரசம் பேசி, நீங்கள் ஓய்வெடுங்க, எண்பத்தி ஏழு வயசாச்சு, அன்புமணி அரசியலை பார்த்துக்குவார், உங்களோட ஆலோசனை கேட்பார், அதனால் நீங்கள் ஓய்வு ஓய்வுக்கு போங்க, குடும்பமே கூடி முடிவு பண்ணுங்கிற பொழுது அன்பு கயிற்றால் ராமதாஸை கட்டி போட்டு விடுவார்கள் குடும்பம்.
ம் ம் ம்
அது அதோட ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு தொக்குனா நீங்கள் பாமக வாக்கு ரெண்டு பக்கம் பிரிஞ்சு போச்சுன்னா ரெண்டு பேருக்குமே இழப்பு, குடும்பத்துக்கு இழப்பு.
ம்
நீங்கள் இவ்வளோ காலம் கட்டி காத்துன அந்த கட்சி காணாமல் போய்விடும். அதனால் நீங்கள் அமைதியாக இருங்க, அன்புமணி பார்த்துக்குவார்.
ம்
அது ஏதோ ஒரு வகையில் அன்புமணிக்கு பயன்படணும், இல்லை காந்திமதிக்கு பயன்படணும், முகுந்தனுக்கு பயன்படணும், கவிதாவுக்கு பயன்படணும், யாரோ ஒரு ஆளுக்கு பயன்படணும்ல.
ம் அப்போ எந்த காரணத்தை கொண்டு திமுகவுக்கு போக மாட்டார், கூட்டணிக்கு போக.
நான் திமுக போகவே மாட்டார்.
ஆ
ஏன்னா அதிமுக மகன், திமுக அப்பா, இந்த நிலை கண்டிப்பாக வராது, வரவிட மாட்டாங்க.
வர விட மாட்டாங்களா?
அந்த குடும்பம் அதிகாரம் சிதைந்து போவதையோ, குடும்பம் குடும்பத்தினுடைய அதிகாரத்திலிருந்து பாமக ரெண்டு படுவதையோ நீங்கள் அந்த குடும்பம் கண்டிப்பாக அனுமதிக்காது.
இல்லை இது யா இல்லையே, அப்படி இப்போ ராமதாஸ் அவர்கள் நினைச்சிருந்தா இந்த இடத்துக்கு இந்த அளவுக்கு வர வளர விட்டுருக்க மாட்டாரே, அதனால தான் கேட்குறேன்.
இல்லை இல்லை, அவர் கோபம் இருக்குது.
ஆ
நீங்கள் கோபம் வந்து ஒரு ஆறு மாத காலத்தில் தணிந்துடும்.
தேர்தல் வரும்போது தணிஞ்சிரும்.
ஆ உக்ரைன் போர் மாதிரி தான். ஆ ஆ முடிய மாட்டேங்குது, அது மாதிரி தான்.
உக்ரைன் பார்த்தா முடிய மாட்டேங்குதே.
ஆனால் இப்போ உக்ர உக்ரைன் போர் ஜெலன்ஸ்கி வந்து இப்போ சமாதானம் பேசலான்னு சொல்கிறார், விரும்புகிறார்ல.
அவர் விரும்புறாரு, புட்டின் விரும்ப மாட்டேங்கிறாரு.
ஆ புட்டின் விரும்ப மாட்டேங்கிறார். ஆ
அப்படியே அவங்க ரெண்டு பேரும் விரும்பினாலும் ட்ரம்ப் விரும்ப மாட்டேங்கிறாரு.
ஆ அதனால் இது ஒரு முடிவுக்கு வந்துடும்.
ஆ
அந்த அளவுக்கு உக்கிரமாக போகாது. குடும்பம் ஒட்டுமொத்தமாக கூடி நீங்கள் தேர்தல் ஜனவரிக்கு பிப்ரவரிக்கு பின்னாடி ஒரு பெரிய மாற்றம் இருக்குது ராமதாஸ் குடும்பத்தில்.
பெரிய மாற்றம். ம்
ராமதாஸ் ஓய்வுக்கு போகிறார்.
ம்
ஓய்வுக்கு போகிற அளவுக்கு எல்லாமே அன்புமணி கட்டுப்பாட்டுக்கு வந்துருச்சு.
ம்
தைலாபுரம் தோ தோட்டக்காரன், வேட்டை வேட்டைக்காரன், சமையல்காரன், கார் டிரைவருக்கு எல்லாமே அன்புமணியுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. அதனால் அவரை முடக்குவது என்பது மிக எளிது இவருக்கு.
ம்
நீங்கள் அங்கே அங்கே அவரோடு இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் எங்கள் அப்பாவை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் எல்லாம் கிளம்புங்கன்னா ஒருத்தர் மறுப்பே பேச முடியாது. அருள்மொழியாகட்டும், அருள் சேலம் அருளாகட்டும், அத்தனை பேரும் கதவை இழுத்து பூட்டினா அவ்வளோ பேர் கிளம்பி போயிடுவாங்க. ஏன்னா கட்சி தலைவர் என்பதை விட மகன் தான் அதிகமான உரிமை. குடும்பமே போய் தைலாபுரம் தோட்டத்தை கட்டுப்பாடு எடுத்துட்டா யாரும் அங்கே யாரையும் ஐயா சந்திக்க மாட்டாரையா, ஓய்வெடுக்கிறார் போங்க.
ம் ம்
இப்படியான நிலைமைக்கு எப்போ வரும் அது?
இன்னும்
ஜனவரிக்கு மேலே, ஜனவரி பிப்ரவரியில் வந்துடும்.
வந்துடும். அதற்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்கு.
நூறு சதவீதம் அது அப்படி தான் முடியும்.
ம்
ம் அரசியல், குடும்ப அரசியல், அதிகார குடும்பத்துக்குள்ளேயே இருக்கும்.
அப்படி முடியறது தான் அரசியல். இல்லை அந்த குடும்பத்துக்கு ஒரு ஆ
கட்சி சின்ன பண்ண போச்சுன்னா அந்த குடும்பமும் சின்ன பண்ணமாக போயிடும்.
ம் ம் ம்
அதை அந்த குடும்பம் அனுமதிக்காது. இவ்வளோ காலம் சுகங்களை அனுபவித்த குடும்பம் இந்த கட்சி அழிந்து சின்ன பண்ணமாவதை கண்டிப்பாக அனுமதிக்காது. ராமதாஸுக்கு தெரியும், திமுகவுக்கு ஒரு பாதி, அதிமுக பாதி போனால் எதிர்காலத்தில் எவனுமே சேர்த்த மாட்டான்.
ம் ம்
உங்களால் ஒரு ஒன்றரை ஒரு சதவீத வாக்கு கூட உங்களால் எனக்கு இல்லை. அவ எதிர்காலத்தில் அதிமுக சேர்த்த மாட்டான், திமுக சேர்த்த மாட்டான். பாமகவுடைய நிலைமை நீங்கள் மிக மோசமான ஒரு நிலைமைக்கு போயிடும். அதனால் அதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம் ம் கண்டிப்பாக அடுத்து அன்புமணி என்ன செய்கிறாருன்றதை பார்த்துட்டு பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.